எனது பெயர் முனைவர் திருமதி ந. அமுதவல்லி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, இன்றைய வகுப்பில் நாம் சங்க இலக்கிய சிறப்பியல்புகள் குறித்து காண்போம். சங்க இலக்கியங்கள் என்பவை இன்றைக்கு கிபி 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு பாடப்பட்ட நூல்கள் எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு என்ற நூல்கள். இந்த எட்டு தொகை என்பதில் 8 நூல்கள் தொகை நூல்களாக அமைக்கப்பட்டுள்ளன. இதை பிற்காலத்தில் அவர்கள் தொகுத்துள்ளார்கள். ஆனால் சங்க காலத்தில் பல்வேறு பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. அவை பிற்காலத்தில் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை அப்படி என்ற பெயரில் அழைக்கப்பட்டுள்ளது. பத்து பாட்டு அப்படிங்கிறதை சுருக்கமாக நம் நினைவில் கொள்ளக்கூடிய அளவுல ஒரு வெண்பா பாடலையும் அந்த காலத்து பெரியவங்க பாடி வச்சிருக்கிறாங்க. முருகு பொருநாறு வானிரண்டு முல்லை பெருகுவல மதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி கடாத்தோடும் 10 அப்படின்னு 10 பாடல்கள் அவை நெடும் பாடல்களாக அமைந்துள்ளன. இந்த சங்க இலக்கியங்களினுடைய பாடுபொருள் என்னவென்றால் காதலும் வீரமும். இந்த இரண்டையும் மையமாக வைத்து அந்த காலத்து புலவர் பெருமக்கள் கிபி 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பாடல்களை பாடியிருக்கிறாங்க. இந்த பாடல்கள் வீரம், காதல் இந்த இரண்டை மட்டுமே மையப்பொருளாக கொண்டு பாடப்பட்டுள்ளன. மிகச்சிறந்த வீரம், அரசர்களுடைய போர் மறவர்களுடைய வீர செயல்கள் பாடப்பட்டிருக்கு. காதல் அப்படிங்கிற வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒன்று அப்படிங்கிறதுனால தொல்காப்பியர் வந்து சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார் அப்படின்னு தன்னுடைய அகத்திணையல்ங்கிற இலக்கண நூல்ல வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. தொல்காப்பியத்துல பொருள் அதிகாரத்துல அகத்திணை இயல்ல வந்து இதை பத்தின விளக்கத்தை கொடுக்கிறாரு. சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா தலைவன், தலைவி, பாங்கன், தோழி அப்படின்னு பெயர்களால் மட்டுமே அவை சுட்டப்பட்டுள்ளன. ஒருவருடைய இயற்பெயரை வைத்து அந்த பெயர்கள் வந்து சுட்டப்படவில்லை. அதை வந்து நம்ம அகத்திணை நூல்கள் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த 8 தொகையில 5 நூல்கள் அகநூல்களாயிருக்கு, 2 நூல்கள் புறநூல். ஒரு நூல் அதாவது பரிபாடல் என்பது மட்டும் அகமும் புறமும் கலந்த ஒரு நூலாக அமைந்துள்ளது. சங்க இலக்கியத்தினுடைய பாடுபொருள் அப்படின்னு பாக்குறப்ப காதல் விஷயங்கள் வந்து அந்த 5 நூல்கள்ல சொல்லப்படுது. 5 நூல்கள்ல எது அப்படின்னு சொன்னா நம்ம நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. இந்த 5 நூல்களுமே காதலை மையமாக கொண்டு பாடக்கூடிய நூல்கள். தலைவன் தலைவியினுடைய மனநிலை சார்ந்த பாடல்கள், தன்னுணர்ச்சி பாடல்கள் இதுல மைய கருத்தாக அமைந்துள்ளன. ஏதாவது ஒரு கூற்று மட்டும்தான் இருக்கும். ஒண்ணு தலைவன் கூற்றா இருக்கலாம், தலைவி கூற்றா இருக்கலாம், தோழி கூற்றா இருக்கலாம், அல்லது பாங்கன் கூற்றா இருக்கலாம், அல்லது செவிலி கூற்றா இருக்கலாம், அல்லது நற்றிணை உடைய கூற்றா இருக்கலாம். இதை வந்து தன்னுணர்ச்சி பாங்கிற பேர்ல பின்னாடி வந்த திறனாய்வாளர்கள் வந்து இதை வந்து சுட்டுறாங்க. இந்த மாதிரி தன்மையில தான் அகத்திணையில பாடல்கள் வந்து அமைஞ்சிருக்கும். புறத்திணை என்பது ஒரு அரசனுடைய போர் மறவனுடைய வீர செய்திகள் பாடப்பட்டிருக்கு. 7 திணையா வந்து அதை அமைச்சு பாடியிருக்கிறாங்க. அதை வந்து தொல்காப்பியர் வந்து தன்னுடைய புறத்திணையல் அப்படிங்கிற இலக்கணத்துல வந்து பதிவு செய்யறாரு. அப்புறம் சங்க இலக்கியத்திற்கு வந்து இன்னொரு பெயர் இருக்கு. அது என்ன பேரு அப்படின்னு சொன்னா திணை இலக்கியம்ங்கிற பேர்லையும் அழைச்சிருக்கிறாங்க. அதாவது அகப்பொருள் சார்ந்த பாடல்கள்லாம் திணையை மையமாக கொண்டு அமைஞ்சிருக்கு. அந்த பிரிவுல தான் பிரிச்சு எழுதியிருக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 நிலத்தினுடைய அடிப்படையில இந்த பாடல்கள் வந்து அமையுது. அதுக்கு பேரு அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியர் கூடுதலா 2 சொல்றாரு. கைக்கிளைன்னு சொல்றாரு, பெருந்திணைன்னு சொல்றாரு. கைக்கிளை அப்படின்னு சொன்னா ஒருதலை காமம், பெருந்திணை அப்படின்னு சொன்னா அது பொருந்தா காமம்ங்கிற ஒரு அமைப்புல அடங்குது. இந்த பாடல்கள் எல்லாம் மக்களுடைய உணர்வுகளுக்கும் செயல்களுக்கும் பின்னணியாக இயற்கை சார்ந்து பாடப்பட்ட பொருளா இருக்கு. முதல் பொருள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு தொல்காப்பியர் வந்து அதை 3 வகையா வந்து பிரிக்கிறாரு. முதல் பொருள் அப்படின்னு சொன்னா அது நிலமும் பொழுதும். கருப்பொருள் அப்படின்னா அந்த நிலத்துல வாழக்கூடிய உயிரினங்கள், உயிர் அல்லாத பொருட்கள், இது எல்லாமே அதுல அடங்கும். உரிப்பொருள் அப்படின்னு சொன்னா ஒழுக்கம், அந்த மக்களினுடைய வாழ்க்கை ஒழுக்கம் சார்ந்ததா இருக்கு. இந்த ஒழுக்கம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. உரிப்பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதை வந்து தனித்தனியா பிரிச்சு ஒவ்வொரு நிலத்திற்கும் என்னென்ன உரிப்பொருள் அப்படிங்கிறத தொல்காப்பியர் வந்து புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவற்றின் நிமித்தம் என்றிவை திணைக்குறி பொருளைன்னு பொதுப்பட சொல்லியிருக்கிறாரு. ஆனா இளம்பூரணர் அப்படிங்கிற உரையாசிரியர் தான் புணர்தல் என்பது குறிஞ்சிக்குரியது, இருத்தல் என்பது முல்லை நிலத்திற்குரியது, ஊடல் என்பது மருத நிலத்திற்குரியது, இரங்கல் என்பது நெய்தல் நிலத்திற்குரியது, பிரிதல் என்பது பாலை நிலத்திற்கு உரியது அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சு ஒவ்வொரு நிலத்திலும் எது மையமா இருக்கோ அது சார்புடைய தன்மையில அவர் சொல்லியிருக்கிறாரு. தலைவன் தலைவியினுடைய கூடல் ஒழுக்கத்திற்கு தான் மலையும் மலை சார்ந்த இடமும் பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறதுனால குறிஞ்சி வந்து அதுக்குரிய ஒரு இயற்கை சார்ந்த இடமா வந்து அமையுது. ஏன்னா காதல் உணர்வுகள், அழகோடு கூடிய அந்த அன்பு வாழ்க்கை, இதுக்கு வந்து பின்னணியா வந்து குறிஞ்சியை வைக்கிறாங்க. அகத்திணைகள்ல குறிஞ்சியை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய 4 திணைகளுமே வந்து தலைவன் தலைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு பிரிவுணர்ச்சியை சொல்லக்கூடியதா இருக்கு. அந்த பிரிவினுடைய கால அளவு, சூழல் இதெல்லாம் வந்து திணைகளை நமக்கு நுணுக்க நிலையில வேறுபடுத்தக்கூடியதாக இருக்கின்றது. மருதம் அப்படின்னு சொன்னா அந்த நிலம் வந்து இயற்கை எழில் வாய்ந்த நிலம், வளமிக்க மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. அங்க வந்து கலைகளினுடைய ஆதிக்கம் அதிகம், கலை உணர்வு நிறைந்த மக்கள் அந்த மண்ணுல வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப வந்து தலைவன் வந்து தலைவியை விட்டுட்டு கலை நயமிக்க ஒரு பரத்தை பண்ணை தேடி போறான். இந்த சூழ்நிலையில ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஊடலை உணர்த்தக்கூடியதாக மருதத்திணையானது அமைகிறது. முல்லை அப்படிங்கிறது வீட்டிலேயே தலைவன் ஒரு வினைக்காக ஒரு வேலைக்காக போயிருக்கிறான். வீட்டுல பொறுமையாக அன்போடு அவனுடைய வருகைக்காக அந்த தலைவி மிக மிக பொறுமையாக காத்திருக்கின்றாள். அப்போ வந்து கார்கால தொடக்கத்துல வந்துருவேன்னு சொன்ன தலைவன் வரக்கூடிய அந்த நேரத்தை அவ எதிர்பார்த்து காத்திருக்கிறா. அதனாலதான் அது இருத்தல் இருத்தல் நிமித்தமுங்கிறது அதுக்குரிய உரிப்பொருளாக அமையுது. நெய்தல் நிலத்துல வாழ்க்கை அமைப்புங்கிறது ரொம்ப வந்து ஒரு ஆபத்தானது. ஏன்னா வந்து அந்த தலைவன் கடல்ல மீன்பிடிக்க செல்லக்கூடிய ஒருவனா இருக்கிறான். போன தலைவன் எந்த நேரத்துல திரும்பி வருவான், எப்பொழுது வருவான் அப்படின்னு அந்த தலைவிக்கு தெரியவே தெரியாது. அதனால அவன் மனத்துல துன்பத்தோட துயரத்தோட அந்த தலைவனுடைய வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறா. அதனால அங்க பிரிவின் அந்த தன்மைங்கிறது கொஞ்சம் நீட்சி உடையதாக இருக்குது. பாலை நிலங்கிறது வந்து எதுவுமே கிடைக்காத, அதாவது முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. அதுக்கேத்த மாதிரி பாலை நிலத்துல எந்த விளைச்சலுமே கிடையாது. அந்த நிலத்துல மக்களே வாழ்வதற்கு லாயக்கற்ற ஒரு இடம். அங்க யார் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னா வழிப்பறி கொள்ளையர்கள் தான் இருப்பாங்க. இந்த பொருள் தேடி செல்லக்கூடிய தலைவன் அந்த வழியா போறப்ப அவனுக்கு எதுவும் துன்பம் வருமோ அப்படின்னு அந்த தலைவி வீட்டுல காத்துக்கிட்டே இருப்பான். அந்த பிரிவுங்கிறது அவன் போய் அடுத்து பொருள் தேடி திரும்பி வரணும், ரொம்ப ஒரு கால அளவு நீட்சியை குறிக்கக்கூடிய காரணத்தினால அது வந்து பாலை திணையாகிறது. அதனாலதான் பாலையில பிரிதல் அப்படிங்கிற ஒரு உரிப்பொருளை கொண்டு வந்து தொல்காப்பியர் வச்சிருக்கிறாரு. இப்படி நிலங்களினுடைய தன்மையில் அடிப்படையிலான இந்த உரிப்பொருள் வந்து இப்படி இந்த பாகுபாடானது ரொம்ப சிறப்பான நிலையில அமைஞ்சிருக்கு. இன்னொரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, ஐந்திணைக்கும் சரி, அங்க வந்து புறப்பொருள்ல வந்து 7 புறப்பொருள் திணைகளுக்கும் சரி, மலர்களினுடைய பெயர்களே அந்த நிலத்தினுடைய பெயராக அந்த திணைகளினுடைய பெயராக அமையுது, திணையினுடைய பெயராக அமையுது. குறிஞ்சி நிலம்னா குறிஞ்சி நிலத்துல பூக்கக்கூடிய மலையில பூக்கக்கூடிய பூவிலே சிறந்த பூ வந்து குறிஞ்சி பூ. அதனாலதான் என்னதை வச்சிருக்கிறாங்கன்னா குறிஞ்சி பூ அதற்கு ஒரு அடையாளமாக குறிஞ்சி திணை அப்படின்னு பேர் கொடுத்திருக்கிறாங்க. வெற்றி மலர், வெற்றி பூ அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பூ தான், வெற்றின்னு ஒன்னா தெரிஞ்சிருக்காது. ஆனா அந்த இட்லி பூ நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதுதான் வெற்றி மலர். இதை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா குறிஞ்சிக்குரிய ஒரு பூவாக, ஒரு அடையாள பூவாக, அதாவது ஆணிரையை மீட்க செல்லக்கூடிய போர் மறவர்கள் இந்த பூவை சூடிட்டு போருக்கு போயிருக்கிறாங்க. ஆணிரைகளை கவர்வதற்காக செல்லக்கூடியவங்க, மீட்கிறதுக்காக போறவங்க யாரு அப்படின்னு சொன்னா இந்த கரந்தை வீரர்கள். இப்படி மலர்களினுடைய அடிப்படையில அகம் புறம் இந்த ரெண்டு திணைகளுடைய பேருமே அமையுது.
அடுத்து இதுல வாய்மொழி கூறுகள் இந்த சங்க இலக்கியத்துல ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்கு. சொன்ன விஷயத்தையே திருப்பி திருப்பி பாடக்கூடியங்கிற ஒரு மரபு வந்து நமக்கு ஆதி காலத்துல இருந்திருக்கு. ஏன்னா ஏட்டுச்சுவடிகள்ல எழுதப்படாத காலத்திற்கு முன்னாடியே வாய்மொழி இலக்கியங்கள் தான் உலகத்துல வந்து மிகப்பெரிய அளவுல இருந்திருக்கு. கிரேக்கருடைய காப்பியங்களான கிரேக்க காப்பியங்கள், ஹோமருடைய இலியட், ஒடிசி என்ற காப்பியங்கள் இரண்டுமே வந்து வாய்மொழியாக வந்துதான் அதுக்கப்புறம் எழுத்து வடிவம் பெற்றதுன்னு சொல்றாங்க. அதே போலதான் நம்முடைய இலக்கியங்களுமே வாய் வழியா பல சமுதாயத்தை பல ஜெனரேஷனை கடந்து வந்துதான் அது வந்து ஒரு இலக்கிய தன்மைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய மரபு வந்து எல்லா நூல்கள்லயுமே காணப்படுது சங்க இலக்கியத்துல. குறிப்பா கலித்தொகையில, கலிப்பால அந்த தரவு, தாளிசை, சுரிதகம், தனிச்சொல்ங்கிற ஒரு அமைப்பு படி பாடுறப்ப இந்த தாளிசைங்கிற ஒரு உறுப்பு என்ன பாடுது அப்படின்னா, ஒரு கருத்தையே திருப்பி திருப்பி பல விதங்கள்ல அந்த பொருளை கேட்பவருடைய மனசுல நல்லா பதிய வைக்கிறதுக்காகவும், சொன்ன வார்த்தைகள் திருப்பி திருப்பி மனசுல தங்குறதுக்காகவும் பாடப்படுது. இதைத்தான் நம்ம வந்து வாய்மொழி இலக்கிய கூறுகள்னு சொல்றோம். இந்த இலக்கிய கூறுகள் சங்க இலக்கியங்கள்ல ரொம்ப சிறப்பா காணப்படுதுன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அகத்திணை பாடல்கள்ல சுட்டி ஒருவர் பெயர்களை பெறாமல் தலைவன், தலைவி, தோழிங்கிற பொது பெயர்களை தாங்கிதான் சங்க அக இலக்கியங்கள் அமையுது. கலித்தொகையில ஏகப்பட்ட எண்ணிறந்த பேச்சு வழக்கு சொற்கள், வாய்மொழி சொற்கள் எல்லாமே இருக்கு. ஆனா அதுக்கு வந்து ஒரு இலக்கிய சாயல்ல அது அமைஞ்சிருக்கு. ஒரு பொருள் மேல் மூன்று அடிக்கு வரக்கூடிய அந்த தாளிசைங்கிற மரபும் நம்ம கலித்தொகையில இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சங்க இலக்கியங்கள்ல இயற்கை வர்ணனை மட்டும் சும்மா வர்ணனைக்காக மட்டும் இருக்கிறது கிடையாது. அது என்ன உணர்வை சொல்ல வருதோ அந்த உணர்வுக்கு தகுந்த ஒரு பின்புலமாகவும் அந்த இயற்கை வர்ணனையானது அமைஞ்சிருக்கு. சங்க பாடல்கள்ல இயற்கை பெறக்கூடிய ஒரு பெரும் பேரு, மிகச்சிறந்த தன்மை வந்து இலக்கியங்கள், இயற்கை வந்து இலக்கியங்கள்ல வந்து சங்க இலக்கியங்கள்ல பாடப்பட்டிருக்கு. இதுக்கு சான்று வந்து நம்ம பல பாடல்களை சொல்லலாம். இப்ப எடுத்துக்காட்டாக நான் ஒரு பாடலை சொல்றேன் மாணவியரே உங்களுக்கு. புறநானூர்ல கயறுநிலை பாடல் ஒன்று இருக்குப்பா. குடவாயிற் கீரத்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புலவர் பாடிய பாடல். அதுல இயற்கை முல்லை அங்கிற ஒரு பூவை நோக்கி அவர் பேசுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. ஒல்லையூர் கிழான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருஞ்சாத்தன் இறந்துடுறான். ஒரு அரசன், ஒரு இனக்குடி தலைவன் வச்சுக்கோங்களேன், ஒரு அரசன் இறந்து போறான். இந்த சூழ்நிலையில இந்த புலவருக்கு இயற்கை மேலே கோபம் வருதான். நாடு சோகத்துல மூழ்கி போயிருக்கு, இந்த நாட்டுல ஒண்ணு அணியிறதுக்கு யார் இருக்கா? இளையோர் சூடார், வளையோர் கொய்யார், பாணன் சூடான், பாடினி அணியால், நீ எதுக்கு இந்த நாட்டுல வந்து நீ பூத்து கிடக்க, ஒல்லையூர் நாட்டுல உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு இயற்கை மேல வந்து கோவப்படக்கூடிய ஒரு தன்மையில அவருடைய அவல உணர்வு இந்த பாடல்ல வெளிப்படுது.
நிலைத்த உண்மைகள் சங்க இலக்கியங்கள்ல காணப்படுது. எந்த காலத்திற்கும் பொருந்தி வரக்கூடிய ஒரு உண்மைகளினுடைய களஞ்சியமாக நம்ம சங்க இலக்கியம் இருக்குப்பா. வேளாண்மை செழிச்சாதான் அரசு வந்து செழிப்பா இருக்கும் இன்னைக்கு நம்ம நம்புறோம் இல்லையா? அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய பழந்தமிழர்கள், நம்முடைய பாட்டன் அவங்க எல்லாம் நம்பி இருந்திருக்கிறாங்க. இந்த செய்தியை சங்க இலக்கியம் எடுத்து சொல்லுது. அப்புறம் கணியன் பூங்குன்றனாருடைய பாட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும் எல்லாருக்குமே. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது இன்னைக்கு ஐநா சபையில எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒரு பாடல் தான் பாடி இருக்கிறாரு மொத்தத்துக்கே வந்து கணியன் பூங்குன்றனார் சங்க இலக்கியத்துல ஒரு பாடிய பாடல் எண்ணிக்கை எத்தனைன்னா ஒன்னே ஒண்ணுதான். அந்த பாடல் இன்னைக்கு உலக அளவுல மிகச்சிறந்த பாடலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐநா சபையினுடைய வாசல்ல ஒரு பெரிய வாசகமா எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பாடல்களை நம்முடைய பழந்தமிழர்கள் நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறாங்க. அது நமக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம், உண்மை தன்மை உள்ள ஒரு விஷயம் கூட நம்ம சொல்லலாம். அகத்திணை பாடல்கள்லையும் கூட அறிவுரை கூறி திருத்தக்கூடிய இடங்கள் பல இருக்கு. உதாரணமாக நற்றிணையில அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடல், முதல் பாடல் நினைக்கிறேன் நான். நின்ற சொல்லர் நீடு தோன்றி இனியர் என்றும் என் தோள் பிரிவு அறியலரே அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா? அந்த பாட்டும் தான். அதுலயும் வந்து ஒரு தலைவி வந்து ஒரு தலைவன் மீது கொண்ட அன்பினுடைய தோழி சந்தேகப்படுவா தலைவனா. ஆனா இந்த தலைவி வந்து என்னுடைய தலைவன் உண்மையானவன், நல்லவன் அப்படின்னு தோழிக்கு எடுத்து சொல்லுவா. அடுத்திருக்கக்கூடிய இன்னொரு பாட்டு, அதாவது பெரியவர்கள் எல்லாம் கபிலருடைய பாடல் தான் இந்த பாட்டும். இந்த பாடலும் நற்றிணையில தாண்டா அமைஞ்சிருக்கு. பெரியோர் நாடி நட்பின் அல்லது நட்டு நாடார்த்தம் ஒட்டியோர் திறத்தேன்னு ஒரு பாடல்பா, மிகச்சிறந்த ஒரு பாடல்பா. அதாவது தோழி வந்து தலைவிக்கு அறிவுரை சொல்லுவா. பெரியோர்கள் என்ன செய்வாங்களாம், ஆராய்ஞ்சுதான் நட்பு கொள்வாங்க. வள்ளுவ பெருந்தகை சொல்வார் இல்லையா, குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்னு சொல்வாரு. அதை போல பெரியவங்க நாடிதான் நட்பு கொள்வாங்க. நட்பு கொண்ட பின்பு அந்த நட்பு கொண்டவன் எப்படிப்பட்டவன் தீயவன் நினைச்சிட்டு அவனை விட்டு ஒரு நாள் அவங்க விலக மாட்டாங்க. தன்னுடைய நண்பர்களை திருத்தத்தான் பார்ப்பாங்க. அதே போலதான் நீயும் நம்முடைய தலைவன்ட்ட பல குறைபாடுகள் இருந்தாலும் அவனை திருத்தி நல்லவனாக்கி காட்டுவது உன்னுடைய கடமை அப்படின்னு தோழி அறிவுறுத்துறா. இந்த ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த பாடல்கள் தன்னுணர்ச்சி பாடல்கள்பா, ஒரு கூற்று நாடகம் போல இருக்கும்பா. சங்க இலக்கிய பாடல்கள் தலைவன், தலைவி, தோழி, செவிலி ஏதாவது ஒருவர் கூற்றாத்தான் இருக்கு. கேட்கிறவங்க தான் இன்னொருத்தவங்களா இருக்கிறாங்க. தலைவனுக்கு உணர்த்தக்கூடிய வகையில தலைவி வந்து ஒரு தலைவன் சிறைப்புறமா நிக்கிறான், தோழி வந்து அந்த தலைவனுக்கு அறிவுறுத்தக்கூடிய விதமாக தோழிட்ட பேசுவா. இப்படி சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் உட்பொருள் நிறைந்த ஒரு செய்திகளா இருக்கு. சூழல்களை ஒட்டி இந்த கூற்றிற்குரியர் இன்னார் அப்படின்னு தொல்காப்பியம் வந்து இலக்கணமே இதுக்கு சொல்லியிருக்கு. இயற்கை பின்னணி வேணும், உணர்வு ததும்பக்கூடிய உரையாடல்கள் வேணும். இதனால ஒவ்வொரு பாடலையும் நம்ம எடுத்து ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு பாடலையும் ஒரு தனி நாடகம் நம்ம சொல்லலாம். ஏற்கனவே முன்னாடி நடந்த நிகழ்ச்சிய தலைவி தோழியரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அமையக்கூடிய பாடல்கள் எல்லாம் பின்னோக்கு உத்திங்கிற ஒரு தன்மை காணப்படுது. இப்படி சங்க இலக்கியங்கள் இன்னும் பல தனித்தன்மைகளை கொண்டு சிறப்பியல்புகளை கொண்டு விளங்குகிறது. வணக்கம் மாணவியரே.